வணக்கம் நண்பர்களே. வெப்சைட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெப்சைட்ஸ் மூலமாக பிஸ்னஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு பிஸ்னஸோட செகண்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எப்படின்னா, ஆஃப்லைனில் ஏதோ ஒரு கடை மூலமாகவோ இல்லை ஏஜென்ட்ஸ் மூலமாகவோ நடந்துட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன். அதே வெப்சைட்ஸ் மூலமாக ஆன்லைனில் நடக்கிற ஆன்லைனில் நடக்கிற பிஸ்னஸ் செகண்ட் ஜென்ரேஷன். உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக எக்ஸாம்பிள்ஸ் மூலமாகவே உங்களுக்கு இப்போ வந்து நான் விளக்குறேன். ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு கூறுறேன். ஒவ்வொரு டாப்பிக்கில் ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ் கூறுறேன். இப்போ இதே வந்து Shaadi dot com Shaadi dot com அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மேரேஜ், அதாவது திருமண தகவல் மையம் அப்படிங்கிற மாதிரி ஆன்லைனில் நீங்களும் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா உங்களோட டேட்டாஸ், அதாவது உங்கள் பேர், அட்ரஸ்ஸு, you உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் ஜாதகம் இதெல்லாம் அப்லோட் பண்ணி வச்சிங்கன்னா, இப்போ அதே மாதிரி திருமணமாகாத நீங்கள் ஆணாக இருந்தால் திருமணமாகாத பெண்களோட அவங்களும் அதே மாதிரி ப்ரொ ப்ரொஃபைல்ஸ் வந்து அப்டேட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அதில் பார்த்தா அவங்க மூலமாக சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ், இமெயில் ஐடிஸ் இருக்கும். அது மூலமாக கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான வரனை சூஸ் பண்ணலாம். அதுக்கு இந்த சாதி டாட் காம் மாதிரி நிறைய மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸ் இருக்குது. இது வந்து இதே வந்து ஃபஸ்ட் ஜென் இதோட ஃபஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோக்கர் மூலமாகவோ இல்லை லோக்கலில் இருக்கிற ஏதோ திருமண தகவல் மையத்தில் நாமளே நேராக போய் நம்ம ஜாதகத்தோட ஜெராக்ஸ் கொடுத்து நம்ம அட்ரஸ் கொடுத்து அப்படி லோக்கலில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்க்கிள்குள்ளே மட்டும் தேடிட்டு இருக்கிறது தான் வந்து அது ஃபஸ்ட் ஜென்ரேஷன். இதே வந்து செகண்ட் ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடாக இருக்கிற நம்ம இப்போ தமிழ் தமிழர்களுக்கு வரேன்னு பார்க்குறோமா, அதே வந்து வேர்ல்டு வைடாக இருக்கிற தமிழர்கள் எல்லாமே வந்து இதை யூஸ் பண்ணி அவங்களுக்கான வரனை நம்ம வேர்ல்டு வைடாக எங்கே இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம். இது இதோட செகண்ட் ஜென்ரேஷன். அதே தாங்க இந்த ஈபே மாதிரி online shopping websites, eBay, Amazon இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்த ஒரு product, mobile phone, laptop, computer, ஆனால் எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், டிஷர்ட், இன்னும் எல்லா ஏகப்பட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே, அதாவது ஆன் ஆஃப்லைனில் நீங்கள் ஒரு கடைக்கு போய் வாங்குகிற எல்லா ப்ராடக்ட்டுமே இதில் கிடைக்கும். இதில் நீங்கள் ஆன்லைனில் உங்கள் உட்காந்த இடத்துலேருந்தே இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஜஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஏடிஎம் கார்டு மூலமாகவோ உங்கள் கிரெடிட் கார்டு மூலமாகவோ அல்லது உங்கள் நெட் பேங்கிங் அக்கௌண்ட் மூலமாகவோ இங்கே வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர், இவங்களுக்கு வந்து அமௌண்ட் அனுப்பணுமா, இவங்க வந்து எல்லா கொரியரில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அந்த ப்ராடக்ட்டை அனுப்பி வச்சுருவாங்க. இதோட ஃபஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம ஏதோ லோக்கல் க இருக்கிற கடைகள், இப்போது துணி கடைக்கு போனால் ஏதோ ட்ரெஸ் எடுக்கிறோம். அதே வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடைக்கு போனால் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வாங்குறோம், மொபைல் கடைக்கு போனால் மொபைல் ஐட்டம்ஸ் வாங்குறோம். இது அதோட ஃபஸ்ட் ஜெனரேஷன். செகண்ட் ஜென ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது செகண்ட் ஜெனரேஷன். இப்போ வந்து நீங்கள் எங்கேயோ இருக்கிற ஒரு கடைக்கு போய் வாங்க எவ்வளோ லேட் ஆகுது, அதே இது நீங்கள் ஆன்லைனில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் வேலையை முடிச்சிடுவீங்க, உங்கள் வேலையும் மிச்சம், அலைச்சலும் மிச்சம்.
இதே வந்து பார்த்திங்கன்னா இமெயில் யூஸ் பண்ணாதவங்க இருக்கவே முடியாது, இமெயிலை பற்றி தெரியாதவங்களும் இருக்க முடியாது. இது இமெயிலோட ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் அனுப்புறது, தபால். அதுக்கு முன்னாடி புறாக்காலில் விட்டு தூது அனுப்புறது, செய்தி அனுப்புறது. வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு புறாக்காலில் செய்தி அனுப்புனது ரொம்ப ஓல்டு. நம்ம கொஞ்சம் லே அதுலேயும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா தபால் அனுப்புறது. எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் எல்லாமே மொபைல் மூலமாக அனுப்பிட்டு இருந்தோம். இதே வந்து இப்போ ஆன்லைனில் அனுப்புகிறப்ப நம்ம டைப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. சென்ட் பண்ணால் அடுத்த செகண்ட் சென்ட் ஆயிடுது. இதோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம மொபைல் அனுப்பிட்டு இருந்து செகண்ட் ஜென்ரேஷன் ஆன்லைனில் அனுப்புகிறோம். இது ரீசார்ஜ். உங்களுக்கு மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணோன்னா ஒன்று கார்டு வாங்கி கார்டு வாங்கி போட்டு ரீசார்ஜ் பண்ணணும். க கடை எல்லா நேரம் நீக்கிக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஈஸியில் பண்ணலாம். கடை எல்லா பக்கம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே நீங்கள் ஆன்லைனில் இன்டர்நெட் கனெக்ஷன் உங்கள் மொபைல்லையோ உங்கள் உங்கள் பிசிலையோ இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும், நீங்கள் எப்போ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணலாம். எல்லா மொபைல் ப்ரொவைடரும் இந்த சர்வீஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிடிஹெச் ரீசார்ஜ் அப்படி தான். நீங்கள் எந்த ஒரு டீலரை கான்டாக்ட் பண்ணியோ நீயோ இல்லை எல்லா பக்கமே அந்த டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ண டீலர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ஒவ்வொரு <coughs> பத்து ஊருக்கு ஒரு ஊருக்கு இருப்பாங்க. நம்ம அங்கே போய் தான் வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி டேட்டா கார்டும் அதே மாதிரி தான். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கிடைக்கிதுல்ல. இதோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து நான் இப்போ ஒன் இந்த மொபைல் ரீசார்ஜ் டிடிஹெச் ரீசார்ஜ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறத போய் சொன்னேன். ஏதோ ஒரு கடையில் போய் ரீசார்ஜ் பண்ணுவோம். ஏதோ ஒரு கடையில் போய் ரீசார்ஜ் பண்ணால் அதோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன். இதோட செகண்ட் ஜென்ரேஷன் தான் நான் ஆன்லைனில் ரீசார்ஜ் பண்ணுறது. அதே மாதிரி இது நல்லா தெரியும் எல்லாத்துக்குமே. எப்படின்னா இபி எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் க்யூவில் நின்று வெயிலில் கால் கிடைக்க நின்று தான் எலக்ட்ரிசிட்டி பில் இவ்வளோ நாளாக கட்டுவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆன்லைனில் உங்கள் வீட்டில் ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும், ஒரு அஞ்சு சிஸ் நிமிஷத்தில் உங்கள் இபி பில்லை வந்து நீங்கள் கட்டி முடிச்சிடலாம். இதுவும் வந்து அதே மாதிரி உங்கள் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் ஏடிஎம் கார்டு மூலமாகவோ இல்லை கிரெடிட் கார்டு அல்லது உங்களோட இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக ஈஸியாக பே பண்ணிடலாம். அதே மாதிரி பாருங்கள், இப்போ பிஸ்னஸ் வெப்சைட்டுக்கு வருவோம். எப்படி இதை இவ்வளோ நேரமாக வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷனை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்தேன். எல்லாமே வந்து இப்போ ஆஃப்லைனில் இருந்த எல்லா தொழிலுமே இப்போ ஆன்லைனில் வந்துருச்சு. எல்லாமே இப்போ ஆன்லைன்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் செகண்ட் ஜென்ரேஷனுக்கு மூவ் ஆகிறப்ப நம்ம மட்டும் ஃபஸ்ட் ஜென்ரேஷனையே பிடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம பிஸ்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னை சில்க்ஸும் எல்லாத்துக்குமே தெரியும், போத்தீஸ் அதுவே எல்லாத்துக்குமே தெரியும், சோனி அதுவும் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாமே பெரிய கம்பெனிஸ் தான். இப்போ பாருங்க, சென்னை சில்க்ஸ் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கும் தனியாக வெப்சைட் ஒன்று போட்டு அவங்களோட products, silk products, women, men, kids, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆன்லைன்லேயே கொடுத்துக்கிறாங்க. அவங்களோட ப்ராடக்ட்ஸை பற்றி ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா அவங்களுக்கு வர வேண்டிய கஸ்ட வரப்போகிற கஸ்டமர்ஸ் எதையும் வந்து அங்கே வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க. இல்லை ஒரு ப்ராடக்ட்டை வந்து இங்கே செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா உடனே வந்தாங்களா, பர்ச்சேஸ் முடிச்சாங்களா, போனாங்களா, இல்லை ஆன்லைன்லேயே அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா ஒரு கொரியர் மூலமாக இவங்க என்ன பர் என்ன ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அதை வந்து அனுப்பிச்சிடுவாங்க.
ஒரு யூசருக்கு வந்து கூட்டத்தில் நெருக்கி அடித்து போய் இப்போ இருக்கிற டிராஃபிக்கில் போய் சேர்ந்து பொல்யூஷன் வேறு, இவ்வளவையும் தாண்டி போய் ட்ரெஸ் வாங்கணும் அப்படிங்கிறத வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே உட்காந்த இடத்துலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப எதை சூஸ் பண்ணுவாங்க? இதை தானே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதானே சூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் போத்தீஸும் இப்போ எல்லாமே வந்து செகண்ட் ஜென்ரேஷனுக்கு மூவ் ஆகிட்டாங்க. இப்போ நான் புதுசாக ஆர தொழில் ஆரம்பிக்கிற நம்மளும் வந்து செகண்ட் ஜென்ரேஷன்லேருந்தே ஆரம்பித்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் தேர்ட் ஜென்ரேஷனில் என்ன வருதுன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. அதே மாதிரி சோனியும் பாருங்கள், அவங்களோட எல்லா ப்ராடக்ட்டுமே ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ வாங்கலாம். அவங்களோட லேட்டஸ்ட் நான் நேற்று ரிலீஸ் ஆன ப்ராடக்ட்டுலேருந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆன ப்ராடக்ட் வரைக்கும் எல்லாமே இருக்குது. எந்த ப்ராடக்ட்டை பற்றின ஐடியா நீங்கள் இதில் பார்க்கறனாலும் பார்த்துக்கலாம். அது கேட்டகரி வைஸாக பார்க்கலாம். அவங்களோட ஸ்டோர்ஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்டோர்ஸில் போய் ப பர்ச்சேஸ் பண்ணால் ஸ்டோர்ஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிற ஒரு வெப்சைட்டோட இம்பார்ட்டன்ஸ் என் பிஸ்னஸுக்கு வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் இப்போ வெப்சைட் ஆர உங்கள் பிஸ்னஸுக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த பிஸ்னஸோட உங்கள் வெப்சைட் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட ப்ராடக்ட்ஸ் என்ன என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வெப்சைட்லேயே கொடுத்துடலாம். யாராவது ஒருத்தர் உங்களுக்கே வந்து உங்கள் ப்ரா ப்ராடக்ட்ஸை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் உங்கள் வெப்சைட்டோட யூ வெப்சைட்டோட நேமை சொன்னீங்கன்னா அவங்க அங்கே போய் எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்துக்குவாங்க. ஒவ்வொரு கஸ்டமருக்கே வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் லேப்டாப்பே சேல் பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் சென்னையில் லேப்டாப் சேல் பண்ணிட்டீங்கன்னா ஒரு விசிட்டர்ஸ் வந்து laptop sales and service in Chennai அப்படின்னு சர்ச் பண்ணாங்கன்னா உங்கள் வெப்சைட்டும் அது லிஸ்ட் ஆகும். அதாவது உங்களுக்கு எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே இல்லாமல் கூகுள், யாஹூ, பிங் இந்த சர்ச் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு விசிட்டர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா, உங்களுக்கு ஒரு கஸ்டமர்ஸ் வர்றாங்க. ஆக மொத்தம் உங்கள் வெப்சைட் மூலமாக உங்களுக்கு மறைமுகமாகவும் நன்மைகள் இருக்குது, டைரெக்டாகவும் நன்மை. டைரெக்டான நன்மை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பற்றியுமே நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்கள் கஸ்டமர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை, அவங்களே உங்கள் வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ மறைமுகமான நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சர்ச் இன்ஜின் மூலமாக நம்ம நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் கிடைக்கிறது. ஏதோ ஒன்றை பற்றி சர்ச் பண்ணுறாங்க, அதை லேப்டாப் சேல்னு சர்ச் பண்ணுறாங்க, கேமரா சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இன் சென்னைன்னு சர்ச் பண்ணுறாங்க, இல்லை திருச்சின்னு சர்ச் பண்ணுறாங்க. அப்படி சர்ச் பண்ணுறப்போ உங்களோட வெப் பிஸ்னஸ் வெப்சைட்டும் அதில் லிஸ்ட் ஆகும். அது மூலமாக உங்களுக்கு கஸ்டமர் கிடைக்கிறாங்க இல்லையா. எவ்வளவோ செலவு பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்ப நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா செலவு பண்ணி ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறதையோ கேட்கலாம் யோசிக்கிறாங்க. ஆனால் வெப்சைட்டு மூலமாக தான் இப்போ பிஸ்னஸை இம்ப்ரூவ் ஆகிறது அப்படிங்கிறத வந்து மறந்துடுறாங்க. உங்களுக்கும் உங்கள் தனியாக ஒரு வெப்சைட் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துன்னா ஜஸ்ட் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என் மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine four eight six eight five four eight eight zero. இந்த மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாம் உங்கள் உங்களுக்கு ஆரம்பிக்க போகிற வெப்சைட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் முடிச்சு கொடுப்போம். மேக்ஸிமம் உங்கள் வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். அதுவும் நீங்கள் கேட்குற மாதிரி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லா ஃபியூச்சர்ஸுமே உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவோம். இங்கே ஸ்க்ரீனில் தெரியாத அந்த மொபைல் நம்பருக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மேலும் உங்கள் வெப்சைட் டிசைனிங்கை பற்றின டீட்டெயில்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.